உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. இன்னைக்கு தலைப்புல கொடுத்த மாதிரியே ஸ்டாலின் அவர்களோட லண்டன் பயண ரகசியம் என்ன அப்படிங்கறத பேச போறோம். அதிமுக ஒன்றிணைய போகுது. இந்த செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியில இருக்காரு, பேட்டி கொடுக்க போறாரு அப்படிங்கிறது எல்லாமே பெண் நிறுவனம் கட்டமைக்கக்கூடிய செய்திகள். அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி சில கொசுறு தகவல் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதுலயே நீங்க திமுக ஆட்சி எவ்வளவு கேவலமா நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சென்னை அரும்பாக்கத்துல ஒரு பெண்மணி இந்த சாக்கடை குழாயை மூடாம விட்டானுங்க, உள்ள விழுந்து இறந்து போயிட்டாங்க. இந்த மழைநீர் வடிகால் அந்த சாக்கடை மழையில வந்ததால இறந்துட்டாங்க, தடுமாறிட்டு வந்து. இது மாநகராட்சியோட கேவலம் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா மாநகராட்சி என்ன தெரியுங்களா சொன்னிச்சு, அந்த தீபாங்கிற பெண் உயிரிழந்தது சாக்கடை குழா திறந்து வச்சிருந்தலாம் சாகல அப்படின்னு உடனே முட்டு தூக்கிட்டு வந்துட்டானுங்க. நம்ம மேடம் இருக்காங்களே பிரியா மேடம், பேக்கேஜ்லேயே சிங்கார சென்னை திட்டத்திலே முடியெல்லாம் வலுவா முடியிருந்துச்சின்னு வலுவா முட்டு கொடுத்தே பழக்கப்பட்டு போயிட்டாங்க. இப்படி முட்டை கொடுத்த சில நே நிமிடங்கள்லயே அந்த பகுதியில இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து ஆய்வு செஞ்சா அந்த பெண்மணி அந்த சாக்கடை மூடி திறந்து கிடந்ததால உள்ள விழுந்துதான் இறந்து போனாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா எவ்வளவு முரட்டு முட்டு கொடுக்குறானுங்க பாருங்க. ஆக்சுவலா இவங்க உண்மையிலேயே அவங்க எப்படி செத்தாங்கலாம் தெரியாது. மாநகராட்சி மேல அவங்களுக்கு அவப்பெயர் வந்துடக்கூடாது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாது. உண்மையிலேயே ஸ்டாலின் ஆட்சியில பாலாறும் தேனாரும் தான் ஓடுது. இத சொல்லணுங்கிறதுக்காக அஜித் மாதிரி ஆளுங்களை அடிச்சு கொண்டுட்டு வலிப்புன்னு கேஸ் போட்ட பசங்க தானே, அப்புறம் அப்படிதான் இருக்கும், நமக்கு கோபம் தான் வருது. சரி, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பாத்துங்க. அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் ராம்கி நிறுவனத்திட்ட ஒப்பந்தத்தை கொடுத்துட்டு போராட்டம் நடத்தினது, அவங்கள வந்து ஒரு கழக மகளிர் அணி உடன்பிறப்பு தேன்மொழியை விட்டு சேகர் பாபு ஒரு பொதுநல வழக்கு தொடுக்க வச்சு காலி பண்ணது, அந்த கன்றாவையெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இருபத்தி நாலாயிரம் சம்பளம் வாங்கின தூய்மை பணியாளர்களுக்கு பதினாறாயிரம் தான் ராம்கி நிறுவனம் தருது. என்னடான்னு கேட்டா இஎஸ்ஐ பிடிப்போம், பிஎஃப் பிடிப்போம், பணி பாதுகாப்பு, இன்சூரன்ஸ், மட்டன். இப்ப என்னடான்னா பதினாறாயிரத்துலதான் இஎஸ்ஐ பிஎஃப் பிடிப்பாங்களா? எங்களுக்கு சம்பளம் இப்ப பதிமூணாயிரத்துக்கு கீழே வரப்போகுது. பாவம் அந்த ஏழைப்பால மக்கள் என்ன பண்ணும், ஊரை சுத்தி கந்து வட்டி வாங்கி வச்சிருச்சு, அன்றாடம் வேலைக்கு போனாதான் சோறு அப்படிங்கிற கதை. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, கந்து வட்டி மெட்ராஸ்ல வட சென்னையில விட்டுருக்கவங்க முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னா நல்லா சேகர் பாபுவோட ஆளுங்க தான். அவனுங்க பிளான் பண்ணியே போய் மிரட்டுவானுங்க, காசை எடுத்து வைக்கிறியா இல்ல வேலைக்கு போறியா, அவன் சரியா இருக்கிறியா நீனு, எங்க ஆள் எவ்வளவு தெரியுமா போய் மிரட்டுவான், வேற வழி இல்ல. கௌரவத்துக்கு கட்டுப்பட்ட மக்கள் கடங்காரன் நம்ம முன்னாடி நின்றுவானே, வேலைக்கு போய் தொலைவோன்னு போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க வயிற்றுலயும் அடிச்சு வாக்கரிசி போட்டு தின்னாச்சு. நம்ம திராவிட மாடல் மக்கள் நீங்க பாத்துங்க, முடிவெடுத்துங்க, இதெல்லாம் நடக்குது. சரி, இப்ப லா ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் லண்டனுக்கெல்லாம் போய் புடிச்சு இழுத்தாரு பாருங்க முதலீடுகளை எல்லாத்தையும். இப்ப ஏழாயிரத்தி இருபது கோடி முதலீடு வந்துருச்சு அப்படின்ட்டாங்க. இது வரைக்கும் போன முதலீடு எங்கப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடல்லே இல்லையா அப்படின்றாங்க.
இவரும் இங்க இருந்து ஸ்வீடன் போறேங்கிறாரு, அமெரிக்கா போறேங்கிறாரு, ஜப்பான் போறேங்கிறாரு. எங்க போனாலும் பத்து பைசா கூட வரல. இந்த லூலு மால் வருது அப்படின்னு ஓலா கேப் தான் நம்ம காதுகள்ல ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளா. நம்மளும் பழகிட்டோம், அவங்க கதை சொல்லியே பழகிட்டாங்க, நம்ம கேட்டே பழகிட்டோம். அப்புறம் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா அதையும் வாங்கிட்டு ஓட்டு போட்டும் பழகிட்டோம். மக்களாகிய நீங்க தான் இதுக்கெல்லாம் முடிவு எடுக்கணும். சரி, இப்ப என்ன லண்டன்ல போய் பண்ணாரு, ஜெர்மனில போய் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க போய் அங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்காரனை பூரா உட்கார வச்சிருக்காரு. ஆக நீங்களா நம்மளோட நாட்டுல வந்து நிறைய முதலீடு பண்ணணும், நம்மளோட ஆட்சியில திராவிட மாடல் ஆட்சியில நிறைய பாலாறும் தேனாறும் ஓடுது, ஆக நீங்க முதலீடு வந்தீங்கன்னா நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். அவனே இங்க இருந்து அங்க வேலைக்கு போயிருக்கான், பெரிய தொழில் முனைவரா. இதுல சிறு குறு தொழிலாளர்களா, அது என்ன பொட்டி கடை வைக்கிறவன், கடலை மிட்டாய் தயாரிக்கிறவன், சிறு குறு தொழிலாளர்கள்லாம் இங்க வருவானா? பெரிய பணம் முதலாதான் வெளிநாட்டுல போய் முதலீடு பண்ணுவான். என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் இருக்குன்னா நான் ஒரு சிறு தொழில் இங்க பண்ணுவேன், இதை எடுத்துட்டு போய் லண்டன்ல பண்ணுவேனா? சிறு குறு தொழில் முதலீட்டுக்கான பணத்தை வச்சுக்கிட்டு டிக்கெட் போட்டு பிளைட்ல இங்க வரவே முடியாது. என்ன மாதிரி கேப் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது கடைசியில என்னடா அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, நம்ம முதலமைச்சருக்கு இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் திருமணம் நடந்தது அம்மையார் துர்கா அவர்களோட. அதாவது ஆகஸ்ட் இருபதாம் தேதி, பத்து நாளைக்கு முன்னாடி. என்னடா கதைன்னு பார்த்தா, இந்த ஆண்டு வந்து ஐம்பதாவது திருமண நாள் அவர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நடந்ததால திருமண உறவுகள்ல ஐம்பது ஆண்டை கடந்துட்டாங்க. இது எல்லாருக்குமே இருக்கும்ல, அவரும் பெண் தானே, அந்நியாரும் இவரும் ஆண் தானே, ஸ்டாலின் அவர்களும் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாட போயிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு இருக்கு. ஆமா, இதுல என்ன பெரிய இருக்கு, அப்படிதான் போயிருப்பாங்க. வீட்டுல எல்லாம் பேசி டீல் ஆயிருக்கும், எப்பா அந்த ஐம்பதாவது பிறந்த நாளைக்கு நம்ம எங்கேயாவது போகணும்ப்பா அப்படின்னு. இருக்கவே இருக்கு முதலீடு இழுக்கிற ஒரு ஐடியா. கவர்மெண்ட் காசுலயே போயிட்டு வந்துடலாம், நம்ம காசை அது கூட செலவு பண்ண வேண்டியதில்லை. எப்போ நம்மளாம் ஒரு சாதாரணமா இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் மாசம் சம்பாதிப்பேன். எங்கேயாவது திருமண நாள் கொண்டாடினா கூட என் காசுல நம்ம கிட்ட ஐநூறு இருக்கோ இருநூறு இருக்கோ அதுக்கு தக்கனதான் நாம போய் கொண்டாடுவோம். ஆனா நீங்க வெளிநாடு போய் கொண்டாடினாலும் கவர்மெண்ட் காசுலயே கொண்டாடணுங்கிறதுக்காக முதலீடை ஈர்த்தேன்னு ஒரு வடக்கதையை சொல்லிட்டு ஈர்த்த முதலீடு என்னன்னு கேட்டா அதுக்கும் பதில் வராது. இல்ல புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டா முதலீடு வந்ததா அர்த்தம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. சரிதானே? புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஒரு நிச்சயதார்த்தம் மாதிரி. பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் நிச்சயம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன்னு நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் எத்தனை கல்யாணங்கள் நின்றுருக்கு தெரியுங்கல்ல. அது மாதிரிதான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம். மக்களாகிய நீங்க புரிஞ்சுங்க. அடுத்ததா அதிமுக விவகாரம். செங்கோட்டையன் அவர்கள் மூத்த அதிமுக தலைவர் அதிருப்தியில் உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாக்கள்லயும் இன்னைக்கு அதுதான் ஹெட்லைன். அவர் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. நான் என்ன அப்படிங்கிறத அஞ்சாம் தேதி ஆபீஸ்ல கூப்பிட்டு மீட்டிங்ல சொல்றேன், உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதுக்குள்ள நம்ம ஆளுங்களுக்கு, நம்ம மீடியாக்காரங்களுக்கு கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். உடனே இங்க இருந்து சபரீசனுக்கு போன் அடிச்சிருப்பாங்க, அப்பா இது மாதிரி ஒரு கண்டல வந்திருக்கு மாப்பிள்ள சார் மாப்பிள்ள சார். அப்படியா, அப்பனா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா, மூணு நாளைக்கு இதே நியூஸை போடுங்கடா, எங்க திமுகவால எவ்வளவு பேர் செத்தாலும் சரி, சாக்கடையில வந்து செத்தாலும் சரி, தூய்மை பணியாளர் அழிஞ்சாலும் சரி, இந்த நியூஸ் எல்லாம் போடாதீங்கடா, செங்கோட்டையனை பத்தியே போடுங்கடா, ஆளுக்கு நாலு பிஸ்கட்டை போடுறா, ஒரு எலும்பு துண்டு எக்ஸ்ட்ரா போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே செய்தியை தான் ஓட்டுவாங்க. செங்கோட்டையன் அதிருப்தி, செங்கோட்டையன் அதிமுகவை விட்டு விலகிறாரா, செங்கோட்டையன் bjp க்கு போகிறாரா, செங்கோட்டையன் விஜயுடன் சேர்கிறாரா, செங்கோட்டையன் திமுகவுக்கு வருகிறாரா, இவ்வளவுதான் இவங்களுக்கு இன்னும் மூணு நாளைக்கு செய்தி. வேற எதை பத்தியும் போட மாட்டாங்க. நீங்க அந்த தேமுதிகவுல திருமதி பிரேமலதா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்தி விட்டார், அவர் வந்து எங்களுக்கு சீட்டு தரல, போல வரல, இது மாதிரி அவரோட கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கிறாங்க அப்படின்லாம் பேச சொன்னீங்களே, எங்கேயா பேட்டி பாத்தீங்களா? எங்கேயுமே பேட்டி வந்திருக்காது, வெறும் நியூஸ் கார்டு மட்டும் தான் போடுவானுங்க. இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கட்டும் எல்லாரும் அப்படின்னு. அப்படிதான் இந்த மீடியாக்களோட எச்ச புத்தி. எதை பேசணுமோ அதை பேசவே மாட்டாங்க. போயா இப்ப போய் ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் போடுங்க மைக்க. அவர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு, ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள்ல முன்னூத்தி அறுபத்தி நாலு நிறைவேற்றிட்டாராம். எங்கப்பா அந்த முன்னூத்தி அறுபத்தி நாலு? உங்களுக்கு மீடியாக்காரனுக்கு எவனுக்காவது புள்ளி வர எடுக்க துப்பு இல்லைன்னா எனக்கிட்ட போன் பண்ணி கேளுங்க, நான் சொல்றேன். முன்னூத்தி அறுபத்தி நாலு இவங்க கிழிச்ச லட்சணம் என்ன அப்படிங்கிறத பேசிடுவோம். இதை போய் பேச முடியுமா? முன்னூத்தி அறுபத்தி நாலு திட்டங்களை நிறைவேற்றிட்டேன், இன்னும் நாற்பத்தாறு திட்டங்கள் வந்து அப்படியே இப்ப பரிசீலனையில இருக்கு. யார சொல்றதுதான் சொல்றேன், நம்ம மீடியாக்காரன் தானே, ரவுண்டா ஐநூத்தி அஞ்சு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போங்க மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே. கேட்கவா போறாங்க? இல்ல கேட்டா மட்டும் நீங்க விட்டுற போறீங்களா? வேணா நடக்க போகுது. இது இப்படி. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டத்துல ஆம்புலன்ஸை விட்டாங்களா? இப்ப திமுக நிர்வாகியோட மகன் ஒருத்தன் வயசு பதினாலு தான் ஆகுது, அவன் கார் எடுத்து ஓட்டிட்டு போயிருக்கான். அதிமுக கார் அடிச்சு உடைச்சாங்க. இந்த நியூஸ் வந்துச்சு. ஆனா ஓட்டிட்டு போன பரதேசிக்கு வயசு பதினாலு, அவன் மைனரு, கார் ஓட்டுறதுக்கு தகுதி இல்லை, அவன் திமுக நிர்வாகியோட பையன் அப்படிங்கிற செய்திலாம் ஏன் வெளியில வரல? பிஸ்கட்டு கிடைக்காது, எலும்பு துண்டு கிடைக்காது, மீடியாக்காரனுக்கும் பசிக்கும்ல. அதனால இந்த மாதிரியான செய்திகள் எல்லாத்தையும் போட மாட்டாங்க. செங்கோட்டையன் அவர்கள் விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி கையில் பிரம்மாஸ்திரம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படிங்கிற ரீதியில ஒரு சின்ன அதிருப்தி அப்படிங்கிறது அவருக்கு இருந்திருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்ப அஞ்சாம் தேதி பேட்டி கொடுக்க போறதில்ல, அது ஒரு உப்பு சப்பு இல்லாத பேட்டி தான். நான் இன்னைக்கே சொல்றேன், எழுதி வச்சுக்கிங்க. அவரோட அதிகபட்ச கோரிக்கை அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா, சசிகலாவை சேர்க்கணும், மற்றபடி கட்சி ஒருங்கிணையணும், எல்லாரும் சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்ல போறாரு. ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரத்தை வச்சு எதிரிகளை எல்லாத்தையும் வீழ்த்திட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சசிகலா அவர்களும் இப்போது பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத மிதுன் மூலமா நடத்தி முடிச்சிருக்காங்க. சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவா சூறாவளி சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறதையும் தொடங்க போறாங்க. சசிகலா மூலமா ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் ஒரே கல்ல ரெண்டு மாங்காயா அடிச்சு ஆஃப் பண்ண வேண்டிய வேலையையும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சு முடிச்சிட்டார். அதனால செங்கோட்டையன் அவர்களோட அதிருப்தி அப்படிங்கிறதெல்லாம் பெருசா வெளியில வராது. ரெண்டாவது, செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த தலைவர். ஆனா அவரை அந்த பட்டி சம்பந்தப்பட்ட அந்த ஒரு மாவட்டத்தை தாண்டி பெருசா அவருக்கான ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் பெருசா இருந்துராது. இங்க பன்னீர்செல்வத்திற்கு இருந்த ஆதரவை விடவா செங்கோட்டையன் அவர்களுக்கு இருந்துற போது பன்னீர்செல்வத்தை விட்டுட்டே எல்லாரும் வந்துட்டாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு செங்கோட்டையன் பின்னாடி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கூட பன்னீர்செல்வம் கண்ணு முன்னாடி வந்துட்டு தானே போவாரு. அந்த ஆளு பின்னாடி போனவனே எல்லாம் தெருவுல நிக்கிறான், இந்த ஆளு பின்னாடி போய் நம்மளும் தெருவுல என்ன அனாதையா போகணுமா அரசியல்ல அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பான். யாரும் போக மாட்டாங்க. இது மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கும் தெரியும். அப்படிங்கிறதால இந்த விஷயம் புஷ்ஷுன்னு தான் போகும், பெருசா ஒன்றும் ஆகாது. கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் வென்று சாதித்து விட்டார் எடப்பாடி பழனிச்சாமி. இதுதான் நடக்க போகுது. ஸ்டாலின் அவர்களோட பயண விவரம் அப்படிங்கிறது நான் சொன்னது சரியா இருக்குமா அப்படிங்கிறதையும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சில பேர் வந்து பேக்ரவுண்டு கொஞ்சம் சரியில்லை, டெவலப் பண்ணுங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாம சாதாரணமா ஒரு செல்போனை வச்சுதான் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கோம். பெரிய ஒரு அரங்கம் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ கூட ஒரு கேமரா கூட கிடையாது, சும்மா செல்போன்ல தான் எடுத்துட்டு இருக்கேன். போக போக அதையெல்லாம் சரி பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு தொடர்ந்து பேசுவோம்.